ஜென்ராம், இப்போ எஸ்ஐஆருக்கு வரக்கூடிய திமுக அணியின் தீவிரமான எதிர்ப்பை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? தோல்வி பயம் அப்படின்னு பிஜேபி சொல்றாங்க, இல்லை ஜனநாயகத்தை காக்கன்னு எந்த விதத்தில் புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, தோல்வி பயம்னு சொல்றது அல்லது எஸ்ஐஆர் என்று சொன்னாலே பதறுகிறார்கள் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரிலாம் ரொம்ப மலினமாக இந்த விஷயத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இந்த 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 மாதிரி பிரச்சனைகள் வரும்போது என்ன சொல்றாங்க, இறந்தவர்களுடைய வாக்குகளை போட்டு திமுக ஜெயிக்குது, இல்லாதவர்களுடைய வாக்குகளை போட்டு திமுக ஜெயிச்சுது, அதையெல்லாம் நீக்க சொன்னா அவங்களுக்கு பதற்றம் வருகிறதுன்னு ஒரு கருத்தோட்டத்தை விதைக்கிறார்கள். இறந்தவர்களுடைய பெயர் வாக்கு வாக்காளர் பட்டியலில் இருக்கணும்னு எந்த கட்சியும் விரும்பலை. திமுக உட்பட எந்த கட்சியுமே இறந்தவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கணும்னு விரும்பலை. இல்லாத நபர்களுடைய பெயர்கள் இருக்கணும். ஜீரோ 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 அப்படின்னு போட்ட முகவரியில் ஒரு நூறு பேரை வச்சிருக்கணும் வாக்காளர் பட்டியலில் அப்படிலாம் இருக்கணும்னு விரும்பலை. ஒரு வெளிநாட்டு அழகி ஒரு மாடல் ஒருத்தி படத்தை வச்சு இருபத்தி ரெண்டு வாக்குகள் இருக்கணும் அப்படின்னு யாரும் விரும்பலை. தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுடைய விருப்பமும் எல்லா அரசியல் கட்சிகளுடைய விருப்பமும் கூட. இந்த தேர்தல், இந்த பட்டியல் தீவிர திருத்தம், அதுதான் அதனுடைய அணுகுமுறை, அதுதான் பிரச்சனை. அந்த அணுகுமுறை அரசமைப்பு சட்டம் முன்னூத்தி இருபத்தாறு முன்னூத்தி இருபத்தஞ்சுலாம் எல்லாருக்கும் வயது வந்த பதினெட்டு வயது நிரம்பிய எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுக்க வேண்டும்னு, அதை உறுதி செய்ய வேண்டும்னு சொல்லுது இல்லை. அந்த வாக்குரிமையை இன்க்ளூஸ் இன்க்ளூட் பண்ற, உள்ளடக்குவதற்கு, உள் சேர்ப்பதற்கு பதிலாக இரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தவர்களை தவிர மீதி எல்லாரையும் நீக்கி விடுவோம், அதற்கப்புறம் நீங்க புதிதாக சேர்ப்பது போல ஆவணங்களை கொடுத்து சேர்க்க வேண்டும்னு உங்களுடைய படிவத்தின் மூலமாக சொல்றீங்கல்ல, அந்த இடத்துல தான் எல்லா பிரச்சனையும் வருது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருக்கக்கூடிய பெயர்கள் அல்லாத பெயர்கள் எல்லாமே அந்த முதல் பகுதி, அந்த படிவத்தில் உண்டான முதல் பகுதி, ரெண்டாவது பகுதி ஃபில்லப் பண்றவங்களுக்கு மட்டும் உடனடியாக பெயர் சேர்க்கப்படும். மீதி எல்லாருக்கும் வந்து முதல்ல நீக்கிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் சேர்ப்பாங்க. அந்த சேர்க்கிற வேலை நீங்க கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் அந்த மிஷின்ல மேப் ஆச்சுன்னா இன்க்ளூட் ஆகும், இல்லைன்னா ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி,
இந்த வார்த்தைகள்லாம் இணைய வசதி அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்ல புதிய இந்தியாவில் ஒரு நாள் ரெண்டு நாள்லயே இந்த பணிகளெல்லாம் முடிக்க முடியும், முப்பது நாள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இணைய வசதி அதிகமாக இருந்ததுன்னா, டிஜிட்டல் இந்தியாவாக இந்தியாவாக முழுமையாக இருந்ததுன்னா, அந்த சைட்டில் போய் ரெண்டாயிரத்தி அஞ்சு பட்டியலில் என் பெயர் இருக்கான்னு பார்க்கறதுக்கு எனக்கு ஏன் திணறுது? இணைய வசதி வந்து ஏன் சுற்றிக்கிட்டே இருக்கு? ஏன் அந்த ஆக்சஸே கிடைக்க மாட்டேங்குது அந்த சைட்டுக்கு? அப்போ இங்கு இணைய வசதின்னு பல கிளைம்கள் வந்து உண்மைக்கு மாறானதாக இருப்பது போலவே இந்த கிளைமும் உண்மைக்கு மாறானதாக இருக்குது. ஒரு election ரிசல்ட் வரும்போது electioncommission சைட்டு நமக்கு கிடைக்காது.
இங்கே வெரிஃபிகேஷனுக்காக அங்கே போய் சரவணன் குறிப்பிட்டார் கரெக்டாக, அந்த அசம்பிளி தொகுதியினுடைய எண் என்னன்னு பார்க்கணும், அதில் நம்ம ஓட்டு எந்த பாகத்தில் இருக்குங்கிறத பார்க்கணும், அந்த பழைய தொகுதியில் என்ன பழைய பாக எண் பார்க்கணும்.
ம் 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 ம்
இது போன்ற முயற்சிகளுக்கு போகும்போது நம்மளால் அதை எளிதாக ஆக்சஸ் பண்ண முடியல.
சரி.
அப்படி இருக்கும்போது என்னுடைய பெயர் வந்து நான் எந்த தேர்தலிருந்து எந்த தேர்தல் வரைக்கும் நான் வாக்களிச்சிருக்கிறேன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் வாக்களிச்சிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வாக்களிச்சிருக்கிறேன், பதினொன்று, பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வளவுலையும் வாக்களித்த எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாக்களிக்க முடியுமா முடியாதாங்கிற பதற்றத்தை கொடுக்குது இந்த எஸ்ஐஆர்.
ம் சரி, அந்த பதற்றம் ஏன் திமுக அணிக்கு மட்டும் வருது, இவங்களுக்கு ஏன் வரல? இப்போ நீங்கள் சொல்கிறபடியே காமனாக எல்லாருக்கும் அந்த படிவம் கொடுக்கப்படும், அந்த படிவம் நிரப்பி தராதவர்கள் பெயர் நீக்கப்படும்னு சொல்கிறாங்க. அவங்க திமுக வாக்காளர்களா அதிமுக வாக்காளர்களான்னு தெரியாது. ஆனால் பாஜக அதிமுகவுக்கு அந்த பதற்றம் இல்லை. ஆனால் திமுக அணிக்கும் திமுகவுக்கும் ஏன் இவ்வளவு பதற்றம் வருது, என்ன காரணம்?
நீங்க வந்து நெருப்பை சொ சுட்டால் தொட்டால் சுடும்னு நீங்க நினைக்கிறீங்க, தெரியும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அதனுடைய ஆபத்தை உணர்ந்து நீங்க தள்ளி இருக்கிறீங்க.
தொட்டால் சுடும். ம் ம்
நாங்க விட்டில் பூச்சிகளாக அங்க விடி விழுந்து மடிவோம் அப்படின்னு போய் விழுறவங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. அது ஒன்று பொதுவான பார்வை.
ம்
அதுக்கு பிறகு ரெண்டாவது சொன்னீங்கன்னா, இந்த வாக்களிக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு கிளாஸ் இருக்கு, கிளாஸ் கேரக்டர் இருக்கு.
ம் ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு வாக்களிக்க, அதிமுக இன்றைய அதிமுகவுக்கு பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் நடுத்தர உயர் நடுத்தர மக்களாக இருக்கிறாங்க, அல்லது உடைமையாளர்களாக இருக்கிறாங்க, சொத்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அவங்க வந்து தங்களுடைய ஆவணங்களையும் பத்திரமா வச்சிருப்பாங்க.
இதை எந்த எதன் அடிப்படையில ஜென்ராம் சார் சொல்றாருன்னு தெரியல.
இல்லை இல்லை, நானும் அதான் கேட்கலான்னு வந்தேன். அது அது எப்படி நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணுறீங்க, என்ன அடிப்படையில்?
அது வாக்காளர்களுடைய தன்மை அப்படி இருக்குது, கிளாஸ் கேரக்டர் இருக்கு.
எந்த தரவு சொல்லுது அப்படி?
அதாவது தரவுகள் வந்து நீங்க சாதி ரீதியா சொன்னா ஏத்துக்குவீங்க, நான் வந்து கிளாஸ் ரீதியா சொன்னா நீங்க வந்து அதுக்கு ப்ரூஃப் என்னன்னு கேட்குறீங்க. நீங்க அது தப்புங்கிறத நிறுவுங்க, அவ்வளவுதானே.
ஆக நீங்க சொல்றவங்க தான் சார் சொல்லணும். எல்லாரும் மேல்தட்டு மக்கள் அதிமுக பாஜகன்றீங்கல்ல.
நீங்க இந்த விஷயத்தை தேர்தல் ஆணையத்துக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா?
மாநில அரசு இப்படி கேட்டிருக்கா?
நீங்க நீங்க நீங்கள நீங்க சொல்றவங்க தான் அதை நிரூபிக்கணும், சொல்றவங்க தான் நிரூபிக்கணும்னு சொல்றீங்களே, அதை தேர்தல் ஆணையத்துக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
மாநில அரசு இப்படி கேட்டிருக்கா? இல்ல அரசு இப்படி சொல்லியிருக்கான்னு கேட்கிறேன்.
இந்தியாலேயே எந்த கட்சியும் போய் சுப்ரீம் கோர்ட்ல தேர்தல் ஆணையத்தினுடைய எஸ்ஐஆருக்கு ஆதரவாக ரிட்டு போட்டு தன்னை இன்க்ளூட்
அது ரெண்டாவது சார்
சரி.
பண்ணல.
ம்
ஆனா நீங்க போய் உங்களை சொல்லல, சாரி, அதிமுக போய் அதை செய்யுது.
இருக்கட்டும்.
அப்படி இருக்கும்போது அப்படி அப்படி இருக்கு.
இன்னைக்கு அவர் அதிமுக தான்.
அவர் இல்ல, அதிமுக இல்ல, அவர் வந்து அரசியல்
இல்ல இல்ல நீங்க
சரி சரி
விமர்சகர் தானே. அவரை நான்
இல்ல சார்
சரி, ஓகே.
அதிமுக ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்.
சார் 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 நீங்க அப்படி மடைமாற்றாதீங்க சார்.
மடை மாத்தல சார்.
பாஜக அதிமுக காரர்கள் வந்து செல்வந்தர்கள் படித்தவர்கள் அப்படின்றீங்கல்ல, அப்ப திமுக அவனுடைய இது வந்து செல்வந்தர்கள் இல்லை அப்படிதான் சொல்ல வரீங்களா?
கிளா ஆமா, எந்த ஏழை எந்த ரொம்ப சிம்பிள், எந்த எந்த சொல்றேன் சொல்றேன் எந்த ஏழைகளுடைய பிரச்சனைக்காகவும் இவங்க போராட வர மாட்டாங்க.
ம் சரி, ஆ ரைட், சொல்லட்டும் அவர். ம்
சொத்துக்களுக்கு வரி உயர்த்திட்டா மட்டும்தான் அவங்க பிரச்சனைகளை எழுப்புவாங்க.
ம்
அவங்களுடைய வசதியான இடங்கள்ல ஏதேனும் ஒன்று உயர்ந்தது என்றால் குரல் எழுப்புவார்கள்.
ம்.
அவங்க எங்க சாதாரண மக்களுடைய எந்த பிரச்சனைக்காக வெளியில வந்து போராடி இருக்கிறாங்க சொல்லுங்க?
இது விலைவாசி உயர்வோ மின் கட்டண உயர்வோ அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய அடித்தட்டு மக்கள் பிரச்சனை கிடையாது.
எதுவுமே எல்லா மக்களுக்கும் தான் இருக்கு, எல்லா மக்களுக்கும் தான் இருக்கு.
ஆ.
ஆனா அதெல்லாம் வந்து பெயருக்கு அவங்க பேசக்கூடிய விஷயம்.
ம். ம்.
அவங்களுக்கு தானாட விட்டாலும் சதையாடும்னு சொல்றாங்கல்ல, அப்படி தசை ஆடுறது சதை ஆடுறது எல்லாமே சொத்து தொடர்பான பிரச்சனைகள்ல தான்.
ம். ம். ம்.
சொத்து ஆவணங்கள் எங்க இருக்குது, அதை எப்படி கைப்பற்றுவதுங்கிறதுல தொடங்கி எல்லா விஷயங்களும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தான் அவங்களுக்கு.
ஸோ நீங்கள் பிரிக்கிறீங்க, மேல்தட்டு வர்க்கம்னா அதிமுக பிஜேபி, அடித்தட்டு மக்கள்னா அது திமுக திமுக கூட்டணிக்கான வாக்கு வங்கின்னு.
நான் அதை இந்த இந்த தேர்தலுக்கு நான் சொல்றேன். இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து திமுக ஆட்சி வந்ததற்கு அப்புறம் எளிய மக்களுடைய ஒவ்வொரு செக்மெண்ட்டும் எளிய மக்களை பார்த்து பார்த்து திட்டங்களை கொண்டு வந்து அவர்களை சென்றடைந்திருக்கிறார்கள்.
ஓகே. ஸோ நீங்கள் அப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, ஆ ம் ம் ம்
அதனால வல்னரபிள் செக்ஷன் ஆஃப் சொசைட்டின்னு சொல்லுவாங்கல்ல,
ஸோ அவங்களெல்லாம் நீக்குவதற்கான ஒரு திட்டமாக தான் இதை நீங்கள் பார்க்குறீங்க.
அவங்களால ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுல அவங்களுடைய பெயர் இல்லை என்றால் அவங்க பெயர் ஆட்டோமேட்டிக்கா இருக்காது.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க இருக்க வேண்டும் என்றால் அவங்க ஆவணங்களை கொண்டு வந்து கொடுக்கணும்.
ம்
அந்த ஆவணங்களை கொண்டு வந்து கொடுக்கிறது அல்லது தேர்தலில் தாங்கள் கண்டிப்பாக வாக்களிக்கணும், வாக்குரிமையை பெற்றே ஆகணும்னு வேகம் கொண்டு வந்து அதை செய்கிறதுக்கு அவங்களுடைய வாழ்க்கை சூழல் அனுமதிக்காது.
ம் சரி
அதை யாராவது கூட துணை நின்று தான் அவங்க யாராவது செய்ய வேண்டியது இருக்கும்.
சரி. ஓ, இப்போ சரவணன் கூட சொல்கிறாரு, பூத் லெவல் ஏஜென்ட்டு திமுகவுக்கு தான் ரொம்ப வலிமையாக இருக்குது, முதலமைச்சர் அதை சொல்கிறாங்க. இப்போ booth level agent booth agent வந்து அந்த வரை வாக்காளர் பட்டியல் வரைக்கும் துணை நின்று அந்த வாக்காளர்கள் விடுபடாமல் இருப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டு அந்த வாக்கு வங்கியை உறுதிப்படுத்திக்கலாமே. ஏன் தேர்தல் ஆணையத்தின் மீதோ
அ- ஒரு ஒரு தேர்தல் ஆணையம் அணு தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறை தவறு, அது ஜனநாயக விரோதமாக இருக்கு.
தவறு? கரெக்டு.
உண்மையிலேயே சட்ட ரீதியான அதிகாரத்தோடு செய்யுதா அதிகாரத்தை மீறி செய்யுதாங்கிறது டிஸ்பியூட்ல இருக்கு.
சரிங்க, உங்களால் தற்காத்து கொள்ள முடியும்ல?
இல்ல சொல்ற சொல்ற கேளுங்க. அதனால அதற்கான சட்ட ரீதியான போராட்டத்துக்கு திமுக வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்குது.
ஆ
நாளைக்கு விசாரணைக்கு வருது, உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்குது, நாளைக்கு விசாரணைக்கு வருது.
ம் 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 ம்
நான் மக்கள் மன்றத்தை நாடி இருக்குது, நாளைக்கு எல்லா மாவட்ட தலைநகர்கள்லையும் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
ம்
அது தவிர இது எல்லாம் எல்லாம் தாண்டி இந்த இடங்கள்லாம் நீதி கிடைக்கவில்லை என்றால் இதுதான் நடைமுறையில் அவங்க செயல்படுத்துறது நிற்காது, அது நடக்கும் என்றால் அதுல பொதுமக்கள் திணறிவிடக்கூடாது என்பதற்காக உதவி செய்யறதுக்கு பார்ட்டி மிஷினரியை முழுக்க முழுக்க அவங்களுக்கான சேவைக்காகவும் அவங்க வந்து விழிப்போடு இருந்து அவங்களுக்கு உதவுங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இது இந்த மாதிரி ஒரு டெடிகேஷனோட மக்களுக்கு உதவக்கூடிய மனநிலை ஒரு வேளை வேற கட்சிகளுக்கு இல்லையாக இருக்கலாம்.
ம்
அதனால அவங்க அந்த பிஎல்ஏக்கள் வந்து களத்துக்கு வராமல் இருக்கலாம்.
ம் ம்
இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி கட்சிகள் வந்து அதை நீங்கள் போய் அதை மக்களுக்கு உதவுங்கள்னு சொன்னதுனால அவங்க உடனே ஒரு உதவி மையம் என்ற கட்சியினுடைய தலைமையகத்தில் போட்டு அதற்கான பணிகளை அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
இந்த நடவடிக்கைகள் பொதுவாக என்ன இது சிறப்பு திருத்தம்னு தான் அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் சொல்கிறாங்க.
ம்
Summary revision and special revision தான். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறதுக்கான மேண்டேட் அதுக்குள்ள சட்ட ரீதியாக இருக்கா இல்லையான்னு தெரியல.
இன்டென்சிவ் ரிவிஷன். ஓகே,
அது போக முந்நூற்றி இருபத்தஞ்சு எலக்டோரல் ரோலில் வாக்காளராக பதினெட்டு வயது நிரம்பிய எல்லாரும் பதிவு செய்வதை உறுதி செய்ய வேண்டிய கடமையை ஏசிக்கு சொல்லுது.
சரி சரி,
ஆனால் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் உண்டானதை என்ஷூர் பண்ணுறது அந்த அந்த ஒரு அணுகுமுறை காரணமாக மிக பெரும்பான்மையான மக்களுடைய வாக்குரிமையை நீங்கள் பறித்துவிடக்கூடாது.
ஓகே
அதனால வந்து ஜனநாயக அமைப்புல மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை போய்விடக்கூடாது. அதனால தவறு நடந்து விடாமல் தடுப்பதற்காக எல்லா வழிகளிலும் திமுக வந்து தன்னுடைய முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ஓகே,
நீதிமன்றம், மக்கள் மன்றம், அது தவிர பிஎல்ஓக்களுடைய பணிகள்லையும் உதவி செய்கிறது. அது போக பிஎல்ஓ பிஎல்ஓக்களிடம் கேள்வி கேட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை பெறுவதற்கான உரிமை பிஎல்ஏ பிஎல்ஏக்களுக்கு இருக்குது.
முன்னெடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, சரி,
அதனால அவங்க கேட்கறது வந்து கட்சி ரீதியான தலையீடு கிடையாது.
ம்
இந்த ப்ராசஸுக்குள்ள பிஎல்ஏக்களும் இருக்கிறாங்க.
ரைட்,
ஆட்சி அதிகாரத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, அதிமுக கிடையாதுன்னு அவர் சொல்றாரு.
ம்
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது தான் அதிமுகவோட குறிக்கோள் அப்படின்னு அக்னீஸ்வரன் சொல்றாரு.
ம்
அவங்க ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு இடையிலேயே ஒரு முரண்பாடு இருக்குது.
ம்
இந்த பிரச்சனைக்குள்ள வந்தா நம்பகத்தன்மை இழந்து போய் இருக்கிறது தேர்தல் ஆணையம்.
ம் ம் ம்
ஏற்கனவே சிசிடிவி ஃபுட்டேஜை நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே வச்சிருக்க வேண்டாம், நீங்கள் அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை ஒட்டி பிரச்சனைகள் வருது. அது இன்னும் ஒரு சிக்கலை கொடுத்துட்டு இருக்குது ஒன்று.
ம்
அப்புறம் விபேட்டு விவிபேட்டோட வெரிஃபை பண்ண மாட்டோம் கவுண்டிங்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அதுவும் வந்து அவங்களுடைய நம்பகத்தன்மையை, அவங்களுடைய வெளிப்படைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குது.
ம்
அதுக்கு பிறகு இந்த டேட்டா வாக்காளர் பட்டியலை கம்ப்யூட்டர் ரீடபிளாக கொடுங்க, அந்த டேட்டாவை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுன்னா உடனே தெரிஞ்சு போகும், என்னென்ன கோளாறுகள் இருக்குங்கிறது தெரிஞ்சு போகும்.
ம்
ஆனால் அதை அவங்க மட்டும்தான் அதை கையில் வச்சுக்கிறாங்க, அல்லது அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்களான்னு தெரியல.
ம்
எதிர் மற்ற கட்சிகள் கேட்கும்போது, எல்லா கட்சிகளும் கேட்கும்போது அவங்களுக்கு அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சாக்கு சாக்கா சாக்கு மூட்டை சாக்கு மூட்டையாக பிரிண்ட் அவுட் எடுத்து தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் அவங்களுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பட்டியல்களை எல்லாம் எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனாலும், இன்க்ளூடிங் எஸ்ஐஆர், அதை வந்து உச்சநீதிமன்றம் தடுக்கலை. முதல் சுற்றுலேயே நீங்கள் சொல்கிறீங்க அரசமைப்புலேயே அதற்கான இது இல்லை, இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது.
கிடையாது.
ஆனாலும் உச்சநீதிமன்றம் தடை போடாமல் அதை நடத்துவதற்கு வழி வகுக்குது.
இல்லை, கேஸ் இன்னும் முடியல.
இல்லை, முடியலை.
இது பீகாருக்கே நடத்தாம நடத்துறதுக்கு முன்னாடி அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்கணும், அல்லது தடை விதிச்சிருக்கணும், தேர்தலை தள்ளி வைங்கன்னு இருக்கணும், எஸ்ஐஆரையாவது நிறுத்தி இருக்கணும், எஸ்ஐஆரையாவது நிறுத்தி இருக்கணும்.
ம் ம் ஆனால் ஆதாரம் மட்டும் சேர்த்துக்கங்கிறதோட நின்னுட்டாங்கல்ல. ஆ,
எதுவும் நடக்கலை.
நடக்கல.
அதுதான் பிரியன் வந்து ரொம்ப வருத்தத்தோட ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி பேசிட்டு போனார், அன்பார்ச்சுனேட்லி அப்படின்னு.
ம்
அந்த அன்பார்ச்சுனேட்லியே நீங்கள் எங்கேயும் பொருத்திக்கலாம்.
ம்
அது போக இந்த அந்த லீகாலிட்டி தொடர்பான பிரச்சனையில்
ம்
ஸ்பெஷல் ரிவிஷன் கூட ஏதேனும் ஒரு தொகுதியில் அல்லது ஒரு தொகுதிக்குள்ள ஒரு பகுதியில் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதாக சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் நடந்தது அந்த பீகார் தொடர்பான விஷயத்துலையும்.
ம் ம் ம்
இப்படி நாடு முழுக்க இந்த ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படிங்கிறது நாடு முழுக்க பண்ணுறத பண்ணுறதுக்கான ப்ரொவிஷனே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு பிறகு அப்படியே செய்கிறதாக இருந்தால் ஒரு தேசிய பேரிடர் வரும்போது அதற்கான அதிகாரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது அப்படி தேசிய பேரிடர் எதுவும் இல்லாத சூழலில்
ம்
ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எலக்டோரல் ரூல்ஸ் அதன்படி நாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் உண்டான விதிகளின்படி தான் தேர்தல் ஆணையம் செயல்பட முடியும் அப்படின்னு ஆர்கியூமெண்ட்ஸில் வைக்கிறாங்க அவங்க.
ம் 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 ம்
அதன்படியெல்லாம் நடந்திருக்குதா அல்லது அதெல்லாம் அந்த ஆர்கியூமெண்ட் எல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லாததுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்குதா? எதுவும் இல்லை.
ஓகே,
அந்த ஒரு நிலைமையில தான் இருக்குது.
சரி.
அப்படி ஒரு சூழல்ல தான் இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸை காப்பாற்றுறதுக்காக அல்லது லீகாலிட்டியை உறுதி செய்வதற்காக, அது இல்லீகலாக இருந்ததுன்னா எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அப்படி ஒரு செய்தி வரக்கூடாதுங்கிறதுக்காக ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக திமுக வந்து வழக்கு போட்டது, ஆர்ப்பாட்டம் நடத்துது.
ம் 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 ரைட். ம்
அதே சமயத்தில் பிஎல்ஏக்களை வச்சு ப்ராசஸுக்கும் ஹெல்ப் பண்ணுது.
ம்
ஏன்னா இதெல்லாம் நடக்காமல் போச்சுன்னா அந்த ப்ராசஸில் நம்ம வந்து ஏமாந்து விடக்கூடாது. ஏன்னா ராகுல் காந்தி பல்வேறு முறைகேடுகளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
ம்
அதுக்கு எதுவும் இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து நேரடியான பதில் இல்லை.
ம் ம்.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு அரசியல் கட்சிக்கு இதை தவிர வேறு வழி கிடையாது.